அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எடுத்துக்காட்டு 2.36. இது வந்து அடிக்கடி எல்லா தேர்வுகள்லையும் கேட்குறாங்க. ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். நல்லா கவனிங்க. ரொம்ப சுலபமாக எந்த அளவுக்கு வந்து இது உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சுலபமாக சொல்லித்தரேன். அதுவும் வந்துட்டு மேக்ஸ்னாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார், இந்த கொஸ்டின் வரும்னு சொல்கிறீங்க, நான் எப்படி வந்துட்டு இதில் பாஸ் பண்ணுறது அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு முறை இதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. தேர்வில் நீங்கள் எழுதி ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா மறக்கவே மறக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பிளான்லாம் நான் யோசித்து தான் சொல்கிறேன். ஸோ கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, என்ன கணக்கு பார்த்தீங்கன்னா 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுபடும் அனைத்து இயல் எண்களின் கூடுதல் காண்க. ஸோ இதுதான் நம்ம கேள்வி. ஓகே, இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்துட்டு ரெண்டு ஃபார்முலா நமக்கு தேவை. ரெண்டு ஃபார்முலா. அந்த ரெண்டு ஃபார்முலா வந்துட்டு என்னென்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு ரெண்டு ஃபார்முலா. அதாவது எண்ணை கண்டுபிடிக்கிறது ஒரு ஃபார்முலா நமக்கு தேவை. எண்ணெய் கண்டுபிடிக்கிற ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா L minus A by D plus 1, இது ஒரு ஃபார்முலா நமக்கு தேவை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. SN equal to n by 2 into A plus L. இந்த ரெண்டு ஃபார்முலா தான் தேவை. சரியா? இப்போ இந்த ஃபார்முலா மெயின், இதை வச்சு தான் அந்த கணக்கில் நமக்கு வந்து மெயின் ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் நமக்கு என்னென்ன எழுத்து இருக்குது பாருங்களா. என் இருக்குது, ஏ இருக்குது, எல் இருக்குது. இந்த மூணு எழுத்துக்கு மதிப்பு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த கணக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ எண்ணுக்கு உண்டான மதிப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா தான் இது, L minus A by D plus 1. ஏன்றது வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், எல்ன்றது கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா முதல் உறுப்பு, எல்லுன்னா கடைசி உறுப்பு, அதாவது லாஸ்ட் உறுப்பு. ஓகேவா? இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ஃபார்மை வந்துட்டு ஞாபகம் வச்சது ஈஸின்னு நினைக்கிறேன். அதை நான் வந்துட்டு மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இது வந்து இந்த ரெண்டு ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏ கண்டுபிடிக்கலாம். ஏ கண்டுபிடிக்க என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 300 இருக்கு இல்லையா, அந்த 300 அந்த 300 எடுத்துக்கலாம். 300 எடுத்துக்கிறோம். ஸோ 300 எடுத்துட்டோம். நமக்கு வந்துட்டு எதால் வகுக்குன்னு சொல்கிறாங்க, ஏழால் வகுபடும் சொல்லியிருக்காங்களா? ஏழால் வகுபடும், அதாவது இங்கே சொல்லிருக்காங்க ஏழால் வகுபடும் அனைத்து இயல் எண்களின் கூடுதல். ஸோ அப்போ 7ஆல் நம்ம இதை வகுக்க போகிறோம். எதை? 300 7ஆல் வகுக்க போகிறோம். வகுக்கலாமா? ஸோ என்ன வரும் பாருங்கள், இந்த 300 7ஆல் வகுத்துருவோம். 7 வகுத்திங்கன்னா இதில் 7இல் அது 3ல் 7 அடங்காது. அதனால் இந்த ரெண்டு நம்பர் சேர்த்துக்கிட்டால் 30. 30இல் எத்தனை 7 இருக்குது? ஒரே 7, 2 14, 3 21, 4 28. ஸோ 5 போனால் 30 அதிகமாக போயிடும். ஸோ 4 7 28. மீதி எத்தனை இருக்குது நமக்கு? 2 இருக்கும். ஸோ இந்த 0வை நம்ம இறக்கிக்கலாம். இறக்குனீங்கன்னா நமக்கு 20 வருது. இதில் எத்தனை 7 இருக்குது? ஒரே 7, 2 7 14, 2 7 14. மீதி நமக்கு எவ்வளோ இருக்குது? 6 இருக்குது. சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த 6ஐ வந்துட்டு இந்த 7இல் கழிக்க போகிறோம். இந்த 6 வந்துட்டு 7இல் கழிக்க போகிறோம். அப்போ 6 7இல் 6 போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது? 1 வருமா? அந்த 1 வந்து இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த 1 வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டும் கழித்து அந்த 1 வரக்கூடிய ஆன்சரை இந்த 1 இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் நமக்கு வந்து ஏ. அப்போ நமக்கு என்ன வரும் பாருங்கள், ஏ வந்துட்டு 300 + 1 301, அதாவது 300 + 1 301 போடலாமா? 301. இதுதான் நமக்கு வந்து ஏ. ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எல்லை கண்டுபிடிக்க போகிறோம். கடைசி உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அது நமக்கு வந்து இங்கே வந்து நமக்கு 300 எடுத்துக்கிட்டோமா? இப்போ அதுக்கடுத்து என்ன எடுக்க போகிறோம்? 600 எடுக்க போகிறோம். 600 எடுக்க போகிறோம். ஸோ 600 எடுத்து நம்ம எல்லை கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஓகே, 600 இதை நம்ம எதால் வகுக்க போகிறோம்? அதே மாதிரி 7ஆல் வகுக்க போகிறோம். ஸோ 7ஆல் வகுக்கும்போது 7 8 56, 7 8 56. மீதி எவ்வளோ இருக்கு நமக்கு? 4 வரும். கரெக்டாக? இந்த 0 அப்படியே இறக்கலாம். 0 இறக்கிட்டோம்னா எத்தனை இருக்கும் பாருங்கள். இதில் 5 7 35, 5 7 35. மீதி எத்தனை இருக்குது நமக்கு? 5 இருக்கும். ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த 5 வந்துட்டு லாஸ்ட் உறுப்பு கண்டுபிடிக்க டேரெக்டாக அதில் கழிக்க போகிறோம். டேரெக்டாக கழிக்க போகிறோம். அப்போ 600ல் 5 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 595. ஸோ எல்லோட மதிப்பு வந்து நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 595. ஓகே, ஸோ எல்லை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 7 எதால் வகுக்கிறோன்னு சொல்கிறாங்களோ அந்த நம்பர் தான் நமக்கு டி. அப்போ டியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும்? டி ஈக்குவல் டு 7. அப்போ பார்த்தீங்கன்னா உனக்கு முதல் உறுப்பு கிடச்சிருச்சு, எல்லை கிடச்சிருச்சு, டி வந்து அதில் இருக்குது, நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெய் கண்டுபிடிக்க போகிறோம். எண்ணெய் கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். நான் ஏற்கனவே ஃபார்முலா சொன்னேன்ல, அந்த ஃபார்முலா எழுத போகிறோம். எழுதலாமா? ஸோ அப்போ என்ன ஒரு ஃபார்முலா நமக்கு? N equal to A L minus A by D plus 1. இதுதான் நமக்கு ஃபார்முலா. இதில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணுங்க பார்ப்போம். என்ன ஒரு எல்லுக்கு மதிப்பு என்ன இருக்குது? எல்லுக்கு மதிப்பு 595 மைனஸ் 301.
பை டிக்கு மதிப்பு 7 ப்ளஸ் 1. ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பாருங்கள். இது வந்து ரெண்டு சப்ரேட் பண்ணலாமா பாருங்கள். 5இல் 1 போச்சுன்னா இந்த முதல் உறுப்பும், அதாவது ஒன்றாம் இலக்கமும் ஒன்றாம் இலக்கமும் கழிக்கலாம். 5இல் 1 போச்சுன்னா மீதி எவ்வளோ நமக்கு? 4. இங்கே 0 இருக்குது, இது 9 இருக்குது, இங்கே 0 இருக்குது. ஸோ 9 அப்படியே வந்துடும். 5இல் எத்தனை? 3 போச்சுன்னா மீதி எவ்வளோ வருது? 2 பை 7 ப்ளஸ் 1. ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பாருங்கள். இதை நம்ம அடி கொடுக்கலாம். ஒரே 7, இது எத்தனை ஏழு இருக்கும் பாருங்கள். ஒரு 7, 2 14, 3 21, 4 7 28, 4 7 எவ்வளோ? 28. மீதி எவ்வளோ இருக்கும்? 1. 2 7 14, 2 7 14. ஸோ நமக்கு என்ன வருது பாருங்கள், 42 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு எவ்வளோ வருது? 43. இதுதான் நமக்கு என்னோட மதிப்பு. ஓகே, இது ஒரு வழி, ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். சார், இது வந்து என்ன கண்டுபிடிக்கணும், ஒரு ஏதாவது இன்னும் ஏதாவது நமக்கு வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னா அது உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி சொல்கிறேன். ஓகே, இது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ என்ன செய்யலாம் பாருங்கள். என்ன கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம்? என்ன கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு எஸ்என் கண்டுபிடிக்க போகிறோம். எஸ்என்னுக்கு ஃபார்முலா நமக்கு எஸ்என் ஈக்குவல் டு சொல்லுங்கள், very good, n by 2 into என்ன வரும்? ஏ ப்ளஸ் எல். அப்போ இங்கே எண்ணுக்கு மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 43 பை 2. ஸோ நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பாருங்கள். ஏவுக்கு மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏவுக்கு மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 301. அதை நம்ம போட போகிறோம். ஏவுக்கு மதிப்பு 301 ப்ளஸ் எல்லுக்கு மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 595. அதை போடலாமா? 595. ஸோ இதை நம்ம ஆட் பண்ணலாம். ஓகே, ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணும்போது என்ன வருது பாருங்கள், 43 பை 2. இதை அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ இதை ஆட் பண்ணுங்கள். இந்த ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணும்போது என்ன வரும் நமக்கு? 6 வருமா? 5 1 கூட்டினா 6, 9 0 கூட்டினா 9, 5 3 கூட்டினா 8. ஸோ நமக்கு ஆட் பண்ண எவ்வளோ வருது? 896 வருது. இப்போ இதை நம்ம ரெண்டால் அடிக்கலாம். ஓ 2 2, 4 2 8. இது எத்தனை ரெண்டு இருக்கும்? 4 2 8, மீதி 1. இதில் 8 2 16. ஸோ நமக்கு என்ன வருது பாருங்கள், 43 இன்ட்டு 448 வருது. சரியா? இது ரெண்டு மல்டிபிள் பண்ணால் நம்ம கடைசி ஆன்சர் கிடைச்சிரும். அப்படின்னா செய்யலாம் பாருங்கள். ரெண்டு பெருக்கலாமா? இங்கே சைடில் பெருக்கலாம் பாருங்கள். 448 இன்ட்டு 43 மல்டிபிள் பண்ணுங்கள். 3 8 24க்கு 4, மீதி 2. 3 4 12, 12 2 14க்கு 4, மீதி 1. 3 4 12, 12 1 13. அதுக்கப்புறம் 4 8 32, 32க்கு 2, மீதி 3.
நானாங்க 16, 16 3 19, 19க்கு 9, மீதி 1. நானாங்க 16, 16 1 17. ஸோ இதை நம்ம கூட்டலாமா? கூட்டும் போது என்ன வரும் பாருங்கள், 4 6, நெக்ஸ்ட் இது ரெண்டு கூட்டினா 12க்கு 2, மீதி 1. அப்போ என்ன வரும் பாருங்கள், இது ரெண்டு கூட்டினா 1 1 கூட்டினா 2, 2 7 கூட்டினா 9 1. ஸோ இது நமக்கு வந்து எஸ்எனோட மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ எஸ்என் ஈக்குவல் டு என்ன மதிப்பு நமக்கு கிடைச்சி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்லுங்கள், 19,264. எழுதலாமா? 19,264. ஸோ இதுதான் நமக்கு விடை. இதை நீங்கள் இதுவரை எழுதிட்டீங்கன்னா முழுமையாக நீங்கள் என்ன பண்ணலாம், 5 மதிப்பெண் எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். சரி, இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில இப்போ நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன்னா, ஒரு சில ஐடியா சொல்லி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அது என்ன செய்யலாம் பாருங்கள். இப்போ எண்ணெய் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஐடியா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அந்த மாதிரி சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ ஏ மதிப்பு இருக்கு இல்லையா? ஏ மதிப்பு வந்துட்டு 301. ஒரு சில பேர் என்ன பண்ணால் நமக்கு வந்துட்டு இங்கே எப்படி வகுக்கிறது என்ன பண்ணுறதுன்னு ஒரு சில பேர் மறந்துடுறாங்க. அது வந்து ஈஸியாகவே இங்கே என்ன இருக்குது நமக்கு 300 இருக்கு இல்லையா? 300 கூட 1 கூட்டினா 301. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏவோட மதிப்பு 301. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 600 இருக்கு இல்லையா? அதில் வந்து 5 கழிச்சிருங்க. 5 கழிச்சிட்டு எவ்வளோ வரும்? 595. ஸோ இது வந்து லாஸ்ட் உறுப்பு. டைரெக்டாக டக்குன்னு கூட எழுதலாம். நான் வந்து எனக்கு வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப வந்துட்டு மேக்ஸில் வந்துட்டு பின்தங்கிய மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்க முடியல சார் என்ன பண்ணுறது? நீங்கள் சப்போஸ் வகுத்தாலும் இந்த ஆன்சர் வரணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல் வந்துட்டு 595 வரணும், ஏ வந்துட்டு 301 வரணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 டியோட மதிப்பு 7ன்றது அது உங்களுக்கு மறக்காது. ஓகே, இதை செய்யலாம். இன்னொரு வழி என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே 85 இருக்கு இல்லையா? இந்த 85ல 42 இருக்குது. இது ரெண்டு நம்ம கழிச்சு பாருங்களா. 85ல் 42 கழிங்க, 5ல் 2 போச்சுன்னா 3, 8ல் 4 போச்சுன்னா 4. எவ்வளோ வருது நமக்கு? 43. ஸோ எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த எண்ணோட மதிப்பு இந்த மாதிரி நம்ம வகுத்து வந்த ஈவு ரெண்டுத்தையும் கழிச்சிங்கன்னா அதில் என்ன வருதோ அது வந்து என்னோட மதிப்பு 43 அப்படி எழுதலாம். சரியா? அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு பக்கத்தில் வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி கூட பண்ணலாம். அதாவது n equal to L minus A by D plus 1 அப்படின்ற இடத்துல எல்லுக்கு மதிப்பு அப்ளை பண்ணிவிடுங்க. 595 மைனஸ் 301 பை டிக்கு மதிப்பு என்னது 7 ப்ளஸ் 1. இதை போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பாருங்கள். எனக்கு வந்துட்டு இந்த இதுக்கப்புறம் வந்து குழப்பமாக இருக்குது சார் அப்படின்றவங்க டேரெக்டாக என்ன பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ஈவையும் கழித்து வரக்கூடிய ஆன்சரை நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணலாம், 43 அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். சரிங்க சார், இது ஓகே, ரொம்ப ஈஸியாக இருக்குது சார். இன்னும் வேறு ஏதாவது ஐடியா இருக்கா சார்? அதாவது மறக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன், மறக்கக்கூடாதுன்றதுக்காக. இன்னும் ஐடியா இருக்கான்னா இருக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன இருக்குது நமக்கு 300. 300ல் முதல் நம்பர் என்ன இருக்குது? 3. கரெக்டாக? 3. 3க்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? 4ன்னு வரும். இதில் எது பெருசு? 4 தான் பெருசு. ஸோ இங்கே 3 4ன்றது நம்ம அண்ணன் தம்பியும் வச்சுக்கலாம். பெரியவன் யார்? 4 தான் பெரியவன். ஓகே, சின்னவன் யார்? 3. இப்போ யார் முதல்ல பிறந்திருப்பா? 4 தான் முதல்ல. அது பெரியவன் தான் முதல்ல பிறந்திருப்பான். ஸோ அவன் முதல்ல வரணும், இவன் வந்து ரெண்டாவதாக வரணும். அப்போ நம்ம என்னோட மதிப்பு நமக்கு என்னது? பெரியவன் யார்? என்ன ஈக்குவல் பெரியவன் யார்? பெரியவன் வந்துட்டு 4, அவன் பேர் வந்து 4, சின்னவன் பேர் வந்துட்டு 3. ஸோ 43. இப்படி அந்த கேள்வியிலேருந்தே நம்ம வந்து என்ன பண்ணலாம்? ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். ஓகே, என்னோட மதிப்பு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக அவ்வளோ முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இங்கே கூட நம்ம என்ன செய்யலாம் பாருங்க, இது அப்புறமா பார்ப்போம். இந்த எஸ்என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது கூட நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம். ஓகே, ரொம்ப வந்துட்டு மறந்துடும் சார் அப்படின்றவங்களுக்காக தான். இதை பார்த்தா அந்த கணக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக ஃபுல் மார்க் எடுத்துடணும். அதுதான் நான் ஐடியா சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இங்கே என்ன பண்ணலாம் பாருங்கள், n by 2 into A plus L அப்படின்ட்டு இருக்குது. அதுக்கு நம்ம எண்ணுக்கு மதிப்பு 43, கீழே 2 போட்டோம். ஏவுக்கு மதிப்பு 301 ப்ளஸ் 595 போட்டோம். இதெல்லாம் செஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 43 பை 2 போட்டுருவீங்க. இது ரெண்டும் கூட்டுறது ரொம்ப ஈஸி. ஆமாம் தானே? கூட்டுறது கூடமா தெரியாமல் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது ரெண்டு கூட்டி நம்ம என்ன பண்ணலாம்? இது போட்டுடலாம். எவ்வளோ வருது? 896. இதுக்கப்புறம் என்ன சார் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்களா. இந்த ஒரு ஐடியா சொல்கிறேன், இங்கே பக்கத்தில் எழுதி காமிக்கிறேன் பாருங்கள். என்ன இருக்குது நமக்கு? அதாவது 43/2 இருக்கு இல்லையா? இதை தான் நான் வந்து ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். என்னென்னா ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்? கழிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு குறி ஒரு கோடு. ஃபஸ்ட்டு குறி வந்து என்னது? ஒரு கோடு. அதுக்கப்புறம் கூட்டணும், அதுக்கப்புறம் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருக்கல். மொத்தம் எத்தனை சிம்பிள்? 1 2 3 4, 4 சிம்பிள். அதெல்லாம் 4ன்னு போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ என்ன சொன்னாங்க? முதல்ல கழிக்கணும்னு சொன்னோன்னா கழிக்கணும் தானே சொன்னேன். இப்போ 4ல் 3 போச்சுன்னா மீதி எவ்வளோ? 1. பக்கத்தில் போட்டுடலாமா? இங்கே 4ல் 3 போச்சுன்னா 1. நெக்ஸ்ட்டு கழிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது 3 நம்பரும் கூட்டிவிடுங்க. 4 3 கூட்டினா எவ்வளோ? 7. 7 2 கூட்டினா 9. புரிஞ்சிருச்சா? 9 வந்துருச்சு. கூட்டணும். அப்புறம் வகுத்தல். வகுத்தல்னா கீழே வகுத்தல் நம்பர் என்ன இருக்குது? 2. அந்த 2 அப்படியே போட்டுருங்க. அப்புறம் அது பெருக்கணும். இந்த காரணம் அது 2 மட்டும் பெருக்குங்க. 2 3 6. ஸோ லாஸ்ட் நமக்கு என்ன நம்பர் இருக்குது? 4. அந்த 4 போட்டுருங்க. பாருங்களேன், அந்த விடையை நமக்கு வந்திருக்கா பாருங்கள். 19,264 வந்திருக்கா? ஸோ இது வந்து நான் வந்து ஜஸ்ட் வந்துட்டு மறக்கக்கூடாது, இதுதான் நமக்கு ஆன்சர்ன்றது மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஐடியா சொல்கிறேன். ஓகே, இதுதான் இதே மாதிரி நம்ம பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இந்த ஆன்சர் வரணும்.
இப்போ நம்ம என்ன ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டாலும் இந்த ஐயோ நம்ம இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி இந்த ஆன்சர் வரலையே அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுது உங்களுக்கு? இந்த கணக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாத்தையும் ஓரளவுக்கு எளிமையாக சொல்லிட்டேன். இந்த கணக்கு வந்துச்சுன்னா ஃபுல் எழுதி ஃபுல் மார்க் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இன்னும் ஏதாவது விளக்கமாக போடணுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகே, இதில் இன்னும் கூட நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லி இன்னும் கூட இது வந்து எளிமைப்படுத்த முடியும். இதுவே போதுமானது, இதுக்கப்புறம் எளிமைப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. Okay, thank you.